அருள் பெரும் ஜோதி அருள் பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருள் பெரும் ஜோதி. நாம் சித்தர் திருமூலர் கருக்கடை வைத்தியம் அறநூறு என்ற நூலிலிருந்து தினம் ஒரு பாடலாக பார்த்து வருகிறோம். இன்றைய பாடலில் ஒருவர் நினைத்தால் ஆண் குழந்தையும் பெற்றுக்கொள்ளலாம், பெண் குழந்தையையும் பெற்றுக்கொள்ளலாம். எப்படி என்பது பாடலில் கருத்தை சொல்கிறார். நண்பர்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து மணி பட்டனை அழுத்தி உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்து விடுங்கள். நாங்கள் போடும் வீடியோ உங்களை தானாக தேடி வரும். ஆண்மிகில் ஆணாம் பெண்மிகில் பெண்ணாம் பூணும் இரண்டொன்றில் பொருந்திடில் அலியாகும் தான் மிகவாயில் தனி அரசு ஆளும் பான்மையிறந்திடில் பாய்ந்ததும் இல்லையே. கணவனும் மனைவியும் புத்திரனை வேண்டி கூடியிருக்கும்போது கணவனுடைய சுவாசமானது வலப்பக்கம் நடந்த ஆண் குழந்தை பிறக்கும். இப்பக்கம் நடந்தால் பெண் குழந்தை பிறக்கும். மறுபடியும் சொல்கிறோம், கணவனும் மனைவியும் புத்திரனை வேண்டி கூடியிருக்கும்போது கணவனுடைய சுவாசமானது வலது பக்கம் நடந்தால் ஆண் குழந்தை பிறக்கும்.
இடப்பக்கம் நடந்தால் பெண் குழந்தை பிறக்கும். இவ்வாறு இல்லாமல் இரண்டு பக்க மூக்கின் வழியாக சுவாசம் சென்று வந்தால் பிறக்கும் குழந்தை மூன்றாம் இனத்து பாலகராக அலியாக பிறக்கும் என்கிறார். மேலும் அச்சமயம் புத்தியானது திடமாகவும் ஆன்மீக சிந்தனை உடையதாகவும் இருக்கில் இப்படி இருவரும் கூடியிருக்கும் வேளையில் பிறக்கும் குழந்தை அரசாளும் என்றும் கருத்தையும் சொல்கிறார். ஆண் வலப்பக்கம் சுவாசம் நடக்கும்போது பெண்ணுக்கு இடப்புறமும், ஆணுக்கு இடப்புறம் சுவாசம் நடக்கும்போது பெண்ணிற்கு வலப்புறம் சுவாசம் நடக்க வேண்டும். அப்பொழுதுதான் ஆண் பெண் என்ற குழந்தை சரியாக பிறக்கும். இரண்டு சுவாசங்களும் ஒரே சீராக நேராக இரண்டு மூக்கிலில் வந்தால் பிறக்கும் குழந்தை அலியாக பிறக்கும் என்று சித்தர் திருமூலர் சொல்கிறார். இன்றைய பதிவில் குழந்தை ஆண் குழந்தை எப்படி பெற்றுக்கொள்வது, பெண் குழந்தை எப்படி பெற்றுக்கொள்வது என்ற பாடலை நான்கே வரியில் சொல்லியிருக்கிறார். அருள் பெரும் ஜோதி அருள் பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருள் பெரும் ஜோதி.